அவருக்கு பாஸ்கரன்னு பெயர். இப்படி சூரிய பகவான் தன்னுடைய அந்த ஒளி மிகுந்த பிரகாசத்தோடு பிறந்து எல்லா விதமான இடங்களுக்கும் தன்னுடைய உஷ்ணத்தையும் ஒளியையும் பரப்புகிறார். அப்படி ஹேதி, கிரணம், கோ, ரம்ஷி, கபஸ்தி, அனீஷா, நவ, உஸ்திர, கிரி, மரீஷ நாடி, ஸ்வாப்தா, மயூகா, பானு, சப்த சப்த சகஸ்ர சகஸ்ரபத என்று இருபத்தி ஓரு பிறைகள், அதாவது அந்த சூரிய கிரகணங்களுடைய வகைகள். இந்த இருபது கிரகணங்களை பத்து பத்தா பிரிக்கிறாங்க. அதாவது சூரியனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரபைகளுடைய பெயர் அந்த கிரணங்கள், அந்த ஒளி கதிர்களுடைய பெயர். அதை ரெண்டா வந்தா வந்தியா என்று இரண்டு பாகங்களாக பிரிக்கிறாங்க. அப்ப சூரியனுடைய ஆயிரம் கிரகணங்கள் தான் குளிரையும் மழையையும் உஷ்ணமும் உருவாக்குகின்றன. அப்ப நூறு கிரகணங்கள் மழையை பொய்வுக்க செய்கின்றன. வந்தா, மேதா, கனதா, கேனாதா, அமிர்தா என்ற பெயர்கள் கூடிய கிரகணங்கள் தான் நமக்கு மழையை தருகின்றன. ஹலாத்தினி என்ற கிரகணங்கள் மூலமாக தான் சந்திரன் வந்து ஒளி பெறுகிறார். அந்த பொன்னிறமாக இருக்கக்கூடிய அந்த ஒளி இந்த கிரகணத்துல இருந்து போகுது. அப்ப சூரியனுடைய அந்த கிரகணங்களை வந்து பல விதமா, அதாவது நம்ம சூரியன் எப்படி சொல்றோம்னா ஒவ்வொரு மாதத்திலையும் அவர் போவார். இப்போ மேஷ இப்போ சித்திரையில இருக்கும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி போல சொல்ல இந்த பன்னிரு மாதங்களை வந்து இரண்டு இரண்டு மாதங்களா ஒன்று சேர்க்கிறாங்க. அப்போ வசந்த ருது முதல் இரண்டு மாதங்கள் வசந்த ருது, அதுக்கடுத்து வரக்கூடிய இரண்டு மாதங்கள் கிரீஷ்ம ருத்து, அதுக்கடுத்து வரக்கூடிய மாதங்கள் சரத் ருத்து, வருஷ ருத்து, சிசிர ருத்து, ஹேமந்த் ருத்து என்று ஆறு ருத்துக்களாக பிரிக்கிறாங்க. அப்படி வசந்த் ருத்துவும் கிரீஷ்ம ருத்துலையும் முந்நூறு கிரணங்கள், கிரணங்கள்னா அந்த ஒளி அளவு, இந்த முந்நூறு கிரகணங்கள் கிரணங்களாக பிரகாசிக்கின்றார். சரத் ருதுலையும் வருஷ ருதுலையும் நானூறு கிரகணங்களால ஒரு ஒளி வீசுகிறார். ஹேமந்த் ருத்துவும் சிஷீர ருத்துவுல முந்நூறு கிரணங்களால அவர் ஒளி பெற செய்கிறார். அப்படி இப்படி ஒளி தர ரூபமானதான் செடி செடிகள் இந்தமான உயிரினங்கள் வளர்கின்றன. அப்போ மூலிகை செடிகள் வள வள அதுதான் ஔஷதங்களாக மருந்தாகவும் உணவாகவும்.